Nextgen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2025 கார்த்திகை மாதம் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு 1.5-2 மாதம்தான். இந்த 2025 கார்த்திகை மாதம் 12 ராசிக்காரர்கள், மேஷம் முதல் மீனம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படின்றத பார்த்துடலாம். பெரிய அளவுக்கு இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தா, அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக தற்போது கடக வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இந்த மாதத்தின் மத்தியம பகுதியில் மறுபடியும் மிதுன வீட்டிற்கே மாறக்கூடிய ஒன்று தான் பெரிய அமைப்பு. செவ்வாயும் வந்து ஒரு இடத்துல விருச்சிகத்திலிருந்து அப்படியே தனுசுக்கு மாறுவார். இதை தவிர்த்து ஒரு பெரிய மாதாந்திர கிரக பயிற்சிகளை தவிர வேறு பெரிய பயிற்சிகள் இல்லை. ஆக இப்பொழுது 12 ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 2025 கார்த்திகை மாதம் என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக அமையுங்க. உங்களுடைய ராஜ யோகாதிபதிகளான சூரியன், சந்திரன், குரு எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. குறிப்பாக செவ்வாய் வந்து வலிமையான இடத்துல இருக்கிறார். மாதத்தின் பிற்பகுதியில் 6ஆம் இடத்துல செவ்வாய் போகிறது அத்தனை விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மாதத்தின் முதற் பகுதியில் குழந்தைகளால் நன்மைகள், குழந்தைகளால் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வுகள், குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கல, பையனுக்கு வேலை கிடைக்கல, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண முடியல, கல்யாணம் பண்ண பொண்ணு நல்லா இல்லை, வேலைக்கு போன பையன் நல்லா இல்லை, வெளிநாட்டுக்கு போன பையன் நல்லா இல்லை, தூர இடத்துல இருக்கிறவங்ககிட்டருந்து நல்ல தகவல் வரல, அல்லது குழந்தைகள் நினச்சதை செய்ய முடியல, நம்மளே அவங்க நினச்சதை செய்து காட்ட முடியல, இந்த மாதிரியாக பிள்ளைகளால் தொல்லைகளை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இப்போதிருந்தே ஆரம்பிக்குதுங்க. கார்த்திகை மாதத்திலிருந்தே கடகராசிக்காரர்களுக்கு படிப்படியாக முன்னேற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. மாதத்தின் பிற்பகுதியில் 6ஆம் இடத்துல போய் செவ்வாய் வலுத்து உட்கார்ந்திருக்கிறார். அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. அப்போது குருவின் பார்வையிலே அவர் இருப்பார். அப்போ என்ன நடக்கும்னா, கடன் தொல்லைகள், ஆரோக்கிய குறைவுகள் போன்றவைகள் இருந்தவர்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய அளவிற்கு வருமானங்கள் வரக்கூடிய அமைப்பு. ஆரோக்கியம் பெரிய அளவில் நல்லாயிருக்கும். அந்த நோய் வந்துருமோ, இந்த நோய் வந்துருமோ, அப்படி ஆகிடுமோ, இப்படி ஆகிடுமோன்னு கொஞ்சம் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே எந்த நோயும் வராது. உங்கள் உடம்பு நல்லாவே இருக்குது, மனசு தான் சரியாக இல்லை, டாக்டர்கிட்ட போனால் கூட அது இல்லை இது இல்லை, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்ற பயந்துக்கிட்டு இருந்தது எல்லாமே கொஞ்சம் விலகக்கூடிய அமைப்பு இப்போது கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியில் அனுபவித்த அந்த தொல்லைகள் திரும்ப வரப்போவதே இல்லை. அதனால் பெரிய அளவில் கஷ்ட நஷ்டங்கள் வராது. எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை என்கின்ற ஒரு நிறைவுகள், மனோதைரியம் ஏற்படக்கூடிய ஒரு வருஷமாக மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையும். ரெண்டாம் அதிபதி மாதம் முழுக்க சூரியன் வந்து மாதம் முழுக்க குருவின் பார்வையில் இருக்கிறார். அரச லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அரசாங்க அதிகாரிகளுடைய அனுகூலம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது இருக்கின்றன.
சிலருக்கு இந்த மாதத்தில் அரசு வேலை கிடைப்பதற்கான ஒரு இன்ஃபர்மேஷன், அதற்கான ஒரு தேர்வுகள், ஒரு சக்ஸஸ் ஏற்படக்கூடிய அமைப்பு, அரசாங்கத்திலேருந்து சஸ்பெண்ட் பண்ணப்பட்டவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, மறுபடியும் வேலையில் சேரக்கூடிய அமைப்புகள். இதை விட முக்கியமாக தற்காலிக பணியாளர்கள் எல்லாமே நிரந்தர பணியாளர்களாக மாறக்கூடிய அமைப்பு. மீடியா துறையில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு நற்பெயர், நல் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை என கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இப்போது கண்டிப்பாக உண்டுங்க. பெரிய சோதனைகள் இனிமேல் இருக்காதுன்றதை மனசே உணரக்கூடிய அமைப்புகள் இப்போது இருக்கிறது. அஷ்டமச்சனியின் ஆதிக்கத்தினால், பாதிப்பினால் கடுமையான தொல்லைகள், சோதனைகள், வேதனைகள், பண இழப்புகளை அப்படியே சந்தித்த கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அதிலிருந்து படிப்படியாக மீண்டு வரக்கூடிய அமைப்புகள், மனம் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய தன்மை, பணவரவுகள் இனிமேல் கிடைக்கும் என்கின்ற தைரியம், நம்பிக்கை ஏற்படக்கூடிய அமைப்பு என கடகத்தினர் எல்லோருக்குமே முன்னேற்றங்களை தரக்கூடிய நல்ல மாதம் இந்த கார்த்திகை மாதம்.